ஆசிரியர்களுக்கு வணக்கம். BEO EXAM ப்ரிப்ரேஷனில் இன்றைக்கி தேர்ட் கிளாஸாக மேக்ஸில் ஒரு 10 சம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு சம் என்ன அப்படின்னா, A is to B is equal to 5:7, B is to C is equal to 6:11 எனில் A is to B is to C என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ அவங்க கொடுத்துருக்க டேட்டா படி ஏவோட வேல்யூ என்னென்னா 5, பியோட வேல்யூ என்னென்னா 7. சரியா? அடுத்து பியோட வேல்யூ 6, சியோட வேல்யூ 11. ஸோ இதை எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா சம் வந்து ஒர்க் அவுட் பண்ணோம். ஸோ அவங்க கொடுத்துருக்க டேட்டா படி ஏ பி சி. சரியா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, A is to B is equal to 5:7 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஏ வந்து வேல்யூ வந்து 5, தென் பியோட வேல்யூ 7, சியோட வேல்யூ தெரியாது. ஸோ அதனால் இந்த பி வேல்யூ என்னது 7. ஸோ அதையே என்ன பண்ணணும், பக்கத்தில் எழுதிக்கிறோம். சரிங்களா? ஸோ அடுத்த டேட்டா படி B is to C is equal to 6:11 கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ பியோட வேல்யூ என்னது 6. ஓகேவா? அடுத்து சியோட வேல்யூ என்னது 11. ஓகே. ஸோ இப்போ ஏவோட வேல்யூ நமக்கு தெரியாது. அதனால் ஏக்கு வந்து நம்ம வேல்யூ என்னவா எடுத்துக்கணும்னா பி பக்கத்தில் என்ன இருக்குது பி, அதோட வேல்யூ என்னது 6. ஸோ அதை அப்படியே என்ன பண்ணோம் எடுத்துக்கிறோம். சரியா? ஸோ இது என்ன பண்ண போகிறோம்னா மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஸோ என்னென்னா இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் 5 6 are 30, 30. சரியா? அடுத்து பாருங்கள், அடுத்து என்ன இருக்குது 7 into 6, அப்போ 7 6 are 42. சரியா? ஸோ அடுத்து என்ன இருக்குன்னா அடுத்து என்ன இருக்குது 7 into 11. ஸோ அப்போ என்னது 77. சரியா? ஸோ அப்போ ஆன்சர் நமக்கு என்னன்னா 30:42:77. சரியா? ரைட்டு. ஸோ இந்த ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்கள். எங்கே இருக்காங்கன்னா எங்கே இருக்குது, ஆப்ஷன் டியில் இருக்குது. ஸோ தான் இது ஆன்சர், ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு சம் நம்ம போட்டோம் இல்லையா? ஸோ அதே மாடல் தான் செகண்ட் கொஸ்டின். என்ன கொடுத்துருக்காங்கன்னா A is to B is equal to 2:3, B is to C is equal to 3:4 எனில் A is to B is to C என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ அஸ் யூஷுவல் நம்ம ஃபஸ்ட்டு சம்ம போட்டோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி எழுதிக்கோங்க. ஏ என்ன, ஏ பி சி. சரியா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு டேட்டா படி ஏவோட வேல்யூ என்னது 2, பியோட வேல்யூ என்னது 3. சரியா? சி தெரியுமா? தெரியாது. அப்போ என்ன பண்ணணும், பக்கத்தில் இருக்கக்கூடிய பி வேல்யூ அப்படியே ரைட் பண்ணிக்கணும் 3. சரியா? ரைட்டு. அடுத்து செகண்ட் டேட்டா படி பியோட வேல்யூ என்னது 3, ஓகேவா? அடுத்து சியோட வேல்யூ என்னது? 4. அப்போ ஏவோட வேல்யூ தெரியாது. அப்போ பக்கத்தில் உள்ள டேட்டா என்னது? பக்கத்தில் உள்ளது பி, அதோட வேல்யூ அப்படியே எழுதிக்கணும். ஸோ அடுத்து என்ன பண்ணணும்? மல்டிப்ளை பண்ணணும். ஏதாவது மல்டிப்ளை பண்ணணும். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் 3 2 are 6, 3 2 are 6, then 3 3 are 9, then 4 3 are 12. அப்போ என்ன இருக்குன்னா நமக்கு 6:9:12. சரியா? ஸோ இதை நம்ம அப்படியே டைரெக்டாக ரைட் பண்ணிடக்கூடாது. ஆன்சராக என்ன பண்ணணுமோ, ஸோ ரேஷியோ பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ ஸோ சிம்பிளிஃபை பண்ணி ஸோ அதுக்கப்புறம் ஆன்சர் கொண்டு வரணும். சரிங்களா? ஸோ இதை வந்து 3 டேபிளால் நம்மளால் கேன்சல் பண்ண முடியும் இல்லையா? ஸோ 3 டேபிளால் கேன்சல் பண்ணால் 2 3 are 6, அப்போ இங்கே 2 வரும். ஸோ இதை 3 டேபிளால் கேன்சல் பண்ணோம்னா 3 3 are 9. சரிங்களா? ஓகே. ஸோ இதை வந்து 3 டேபிளால் கேன்சல் பண்ணால் 4 3 are 12. அப்போ நமக்கு என்ன வருது ஆன்சரு? 2:3:4. இதுதான் ஆன்சரு. ஸோ 2:3:4 ஆன்சர் எங்கே இருக்குது? Option A. Second question சிம்பிளாக இருக்குங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஐயோ இப்படி கொடுத்துருக்காங்களே நம்ம மேக்ஸ் மேஜர்லேயே, ஸோ ஃபார்முலாலாம் படிக்க வேண்டியிருக்குமே அப்படிங்களாம் நான் அது தேவை கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்களே என்ன பண்ணுவீங்க, சம் போடுவீங்க. ஓகேவா? ஓகே, அடுத்து தேர்ட் சம் மூவ் பண்ணலாமா? ஓகே, தேர்ட் சம் பார்த்துடலாமா? தேர்ட் சம் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க? ஸோ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய வேல்யூ வச்சு நம்ம போடணும். என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ் டிவைடட் பை 5, அதாவது x by 5 equal to y by 8 எனில் x plus 5 is to y plus 8இன் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இங்கே எக்ஸ் டிவைடட் பை 5ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ எக்ஸோட மதிப்பு என்னென்னா 5. ஓகேவா? இங்கே ஒய் பை 8ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ ஒய்யோட மதிப்பு என்ன 8. ஸோ இப்போ எக்ஸோட மதிப்பு 5, ஒய்யோட மதிப்பு 8. ஸோ அதை வந்து நம்ம வந்து இங்கே வந்து சப்ஸ்டிட் பண்ணணும். எக்ஸுக்கு பதில் 5உம் ஒய்க்கு பதில் என்ன பண்ணணும், 8உம் சப்ஸ்டிட் பண்ணணும். சப்ஸ்டிட் பண்ணிடலாமா? ஓகே. ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் ப்ளஸ் 5ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு தெரியும் எக்ஸோட வேல்யூ என்னது, 5. ஓகேவா? So 5 plus 5 bracket close பண்ணிடலாம், ஈஸ்ட்டு போட்டு. அடுத்து ஒய்யோட மதிப்பு என்னது, 8. ஓகேவா? So 8 plus 8, 8 plus 8. So 5 plus 5 எவ்வளவு, 10 is to 8 plus 8 எவ்வளவு, 16. ஓகேவா? ஓகே. ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ ஸோ அதெல்லாம் என்ன பண்ணணும், சிம்பிளிஃபை பண்ணணும். ஸோ இது எந்த டேபிளால் கேன்சல் பண்ணலாம், 5 2 டேபிளால் கேன்சல் பண்ணலாம், 2 டேபிளால் கேன்சல் பண்ணலாம். 2 டேபிளால் கேன்சல் பண்ணால் 5 2 are 10 is to 8 2 are 16. So அப்போ நமக்கு ஆன்சர் என்னது, 5:8. ஸோ அப்போ ஆன்சர் எங்கே இருக்குது, ஆப்ஷன் பியில் இருக்குது, 5:8. ஸோ அவ்வளோதான், வெரி சிம்பிள். கொஞ்சம் திங்க் பண்ணி போடுறாப்புல இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து ஃபோர்த் சம் போகலாமா? ஃபோர்த் சம் பாருங்கள். 6 தேன் பாட்டில்களின் விலை ரூபாய் 210 எனில் 4 தேன் பாட்டில்களின் விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியா? அதாவது என்னென்னா ஆறு தேன் பாட்டிலோட விலை 210 ரூபானா 4 தேன் பாட்டிலோட விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியா? ரைட்டு. ஸோ இப்போ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டேட்டா அப்படியே நம்ம போக போகிறோம். ஸோ என்னென்னா பாட்டில்னு போட்டுக்கலாம், இங்கேருந்து என்ன போட்டுக்கலாம், ரேட்டுன்னு போட்டுக்கலாம். சரியா? எத்தனை பாட்டிலு? 6 பாட்டிலு. மதிப்பு எவ்வளவு? 210 ரூபா. சரியா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? 4 பாட்டிலோட மதிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ அதான் கண்டுபிடிக்கணும். ஸோ எதை கண்டுபிடிக்கணுமோ அதை வந்து நம்ம என்ன வச்சுக்கலாம், எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். சரியா? ரைட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கிராஸ் மல்டிப்ளை பண்ண போகிறோம் ஜஸ்ட்டு. அப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் 4ஐயும் 2 10ஐயும் என்ன பண்ணணும், கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். அடுத்து 6ஐயும் எக்ஸையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். சரியா? ஸோ அப்போ மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ண போகிறோம். சரியா? ஓகே. அப்போ 4 into 2 10 divided by 6. சரியா? ஸோ எதால் கேன்சல் பண்ணலாம்? 3 டேபிளால் கேன்சல். 3 டேபிளால் கேன்சல் பண்ணும்போது 2 3 சார் 6, இங்கே 7 3 சார் 21, அந்த 0 இருக்குது, அப்போ சேர்த்துக்கலாம். அப்போ 70. அடுத்து இந்த 2வையும் 4ஐயும் என்ன பண்ணலாம், கேன்சல் பண்ணலாம். 1 1 2 sir 2, 2 4 sir 2 2 sir 4, 2 2 sir 4. அப்போ மேலே என்ன இருக்குன்னா என்ன இருக்குது, 2 இன்ட்டு 70. அப்போ 2 இன்ட்டு 70 எவ்வளவு? ரொம்ப சிம்பிள், 140. ஸோ இப்போ 140 எங்கே இருக்குன்னு பாருங்கள், ஆப்ஷன் சியில் இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? ஸோ அடுத்து ஃபிஃப்த்து சம்ம போகலாமா? ஸோ ஃபிஃப்த்து சம்ம பார்த்தீங்கன்னா x is to y is equal to 5:2 எனில் 8x plus 9y is to 8x plus 2y என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் இங்கே எக்ஸோட வேல்யூ வந்து 5ன்னு எடுத்துக்கணும், ஒய்யோட வேல்யூ 2ன்னு எடுத்துக்கணும். சரியா? ஸோ அப்போ இந்த எக்ஸோட வேல்யூவையும் ஒய்யோட வேல்யூயும் ஸோ இதில் சப்ஸ்டிட் பண்ணி என்ன பண்ண போகிறோம், கண்டுபிடிக்கணும். சரியா? ஸோ நமக்கு என்ன இருக்குது, 8xன்னு இருக்குது. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னது, 5. ஸோ அப்போ 8 இன்ட்டு 5. சரியா? ஓகே, ப்ளஸ்ஸு 9, ஒய்யோட வேல்யூ வந்து 2, அப்போ 9 இன்ட்டு 2, இதை க்ளோஸ் பண்ணி is to. அடுத்து 8, எக்ஸோட வேல்யூ வந்து 5 ப்ளஸ்ஸு 2, ஒய்யோட வேல்யூ என்னது 2. சரியா? ஸோ இப்போ இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 8 5 are 40. So 40 plus 9 2 are 18. சரியா? அப்போ ஆட் பண்ணோன்னா 58. சரியா? ஸோ இங்கே மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணோம். 8 5 are 40, 2 2 are 4, ஸோ அப்புறம் ரெண்டையும் ஆட் பண்ணால் 44. ஸோ நமக்கு என்ன இருக்குது? 58:44 அப்படின்னு இருக்குது. ஸோ இதை வந்து ஃபர்தராக என்ன பண்ணலாம்? 2 டேபிளால் கேன்சல் பண்ணால் 2 2s are 4, 2 2s are 4, அப்போ 22 வரும். சரியா? ஸோ இதை வந்து 2 டேபிளால் கேன்சல் பண்ணால் 2 2s are 4, remainder 1, 9 2s are 18. அப்போ நமக்கு ஆன்சர் என்ன? 29:22. 29:22. 29:22 எங்கே இருக்குது? ஆப்ஷன் பியில் இருக்குது. ஸோ இதுதான் ஆன்சர். ஓகேவா? ஸோ அடுத்து சிக்ஸ்த்து சம் போகலாமா? சிக்ஸ்த்து சம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான சம்மு, பார்க்குறதுக்கு தான் ஒரு மாதிரியாக இருக்கும். என்ன கொடுத்துருக்காங்கன்னா A by 7 is to B by 9 is to C by 2 எனில் A plus B plus C divide by சியின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜஸ்ட்டு ஒன்றுமே கிடையாது. இங்கே ஏவோட மதிப்பு என்னென்னா 7, இங்கே பியோட மதிப்பு என்னென்னா 9, இங்கே சியோட மதிப்பு என்னது 2. சரியா? ஸோ அதை வந்து ஜஸ்ட் இதில் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். சரியா? ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? A plus B plus C divide by சின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏவோட வேல்யூ என்னது? ஏவோட வேல்யூ 7 ப்ளஸ்ஸு பியோட வேல்யூ என்னது 9, சியோட வேல்யூ என்னது 2, டிவைடட் பை சின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சியோட வேல்யூ என்னது 2. ஸோ இதை எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 7 + 9 16, 6 16 + 2 18. ஸோ அப்போ 18 + 2 எவ்வளோ வரும்? கேன்சல் பண்ணால் 2 டேபிளால் கேன்சல் பண்ணால் 1 2s are 2, 9 2s are 18. So அப்போ ஆன்சர் என்னது? 9. ஸோ 9 எங்கே இருக்குது ஆன்சர்? ஆப்ஷன் சியில் இருக்குது. ஸோ இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த சம் போகலாமா? Sum number 7.
Next sum number 7. Sum number 7 என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஏபிசியின் சம்பளங்கள் 2:3:5 என்ற விகிதத்தில் உள்ளது. அவர்களின் ஊதிய உயர்வுகள் 15%, 10%, 20% என்ற முறையில் இருந்தால் அவர்களின் புதிய சம்பளங்களின் உயர்வுகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ இங்கே ஏபிசி அப்படின்னு 3 நம்பர் இருக்குது. அவங்களோட சம்பளத்தை வந்து ரூபாயில் கொடுக்கல, விகிதத்தில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? என்ன விகிதம் அப்படின்னா 2:3:5. ஓகேவா? அவங்களுடைய ஊதிய உயர்வு எவ்வளோனா 15%, 10%, 20% அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ரைட். நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா புதிய சம்பளங்களின் உயர்வுகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ரைட். இந்த சம் எப்படி போடணும் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏவோட விகிதம் என்ன அப்படின்னா ஏவோட விகிதம் 2. ஓகேவா? பியோட விகிதம் என்னன்னா 3. தென் சியோட விகிதம் என்ன 5. சரியா? இவங்களோட விகிதத்தை என்ன பண்ணால் சதவீதம். ஓகேவா? இங்கே எத்தனை சதவீதம் உயர்வுன்னு கொடுத்துருக்காங்க? 15%, 10%, 20% உயர்வுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ சதவீதம்னாலே நமக்கு என்னென்னா 100 தான். சரியா? ஸோ அப்போ அந்த 100 கூட ஏவோட சம்பள உயர்வு அளவு 15%. சரியா? அப்போ இந்த 15 கூட்டிக்கிட்டோம்னா நமக்கு எத்தனை வரும்? 115 வரும். ஸோ இந்த டேட்டாவை வச்சு நம்ம என்ன பண்ணோம்னா சம்மு வந்து என்ன பண்ணுவோம், ஒர்க் அவுட் பண்ணுவோம். சரி, போட்டுடலாமா? ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏவோட விகித அளவு 2. சரியா? அப்போ 2 போட்டுக்கலாம். 2 இன்ட்டு, ஓகேவா? அவங்களுடைய உயர்வு அளவு, ஊதிய உயர்வு அளவு 15%. அப்போ சதவீதம்னாலே 100. அப்போ 100 கூட 15 கூட்டினா 115 டிவைடட் பை சதவீதனாலே 100, அதனால் 100 போட்டுக்கணும். Is to அடுத்து பியோட விகித அளவு 3. ஸோ அப்போ 3 இன்ட்டு அவங்களோட ஊதிய உயர்வு 10%. அப்போ 10 100 கூட 10 கூட்டினா 110 divided by 100 into sorry is to சியோட விகித அளவு 5. அப்போ 5 இன்ட்டு அவங்களோட ஊதிய உயர்வு 20%. அப்போ 100 கூட 20 கூட்டினா 120 டிவைடட் பை 100. சரியா? ஸோ இப்போ இந்த மூணுத்துலேயுமே காமனாக இருக்குது பார்த்தீங்கன்னா 100. ஸோ இந்த மூணு 100 என்ன பண்ணிடலாம், கேன்சல் பண்ணிடலாம். ஓகேவா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸோ இது வந்து என்ன பண்ணலாம், 5 டேபிளில் கேன்சல் பண்ணலாம். ஓகேவா? ஸோ 5 டேபிளில் கேன்சல் பண்ணால் 2 5 are 10, remainder 1, அப்போ 3 5 are 15, 23 வரும். சரியா? ரைட்டு. ஸோ இந்த 110 5 டேபிளால் கேன்சல் பண்ணோன்னா 2 5 are 10, மிச்சம் 1, 2 5 are 10, 22 வரும். சரியா? சரி, இதை வந்து 5 டேபிளில் கேன்சல் பண்ணால் 2 5 are 10, remainder 2, 20 இருக்கும், 4 5 are 20, அப்போ எனக்கு 24 இருக்குது. சரியா? ரைட்டு. ஸோ அடுத்து வந்து என்ன பண்ணலாம்னா இந்த 2 வச்சு என்ன பண்ணலாம், இந்த ரிமைனிங் இருக்கிறத கேன்சல் பண்ணலாம். 1 2 are 2, இங்கே வந்து 11 2 are 22, இங்கே வந்து 12 2 are 24 cancel ஆயிடுச்சா? ஓகே. ஸோ அப்போ ரிமைனிங் என்ன இருக்குது அப்படின்னா இதில் என்ன இருக்குது, 23. ஓகேவா? ஸோ அப்போ 23 is to இங்கே என்ன இருக்குது, 3யும் 11 இருக்குது. இதை மல்டிப்ளை பண்ணால் 33. ஓகேவா? ஸோ இங்கே என்ன இருக்குது, 12ம் 5 இருக்குது. 12 5 are 60, 60. அப்போ நமக்கு ஆன்சர் என்னது, 23 is to 33 is to 60. So option எங்கே இருக்குது, 23 is to 33 is to 60, option சியில் இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? ஸோ அடுத்தது நம்ம சம் பார்க்கலாமா?
ஸோ அடுத்து சம் நம்பர் 8. சம் நம்பர் 8 என்ன கொடுத்துருக்காங்கன்னா, x by y is to 3/5 எனில் 5x plus 2y divide by 5x minus 2yயின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுவுமே ரொம்ப ஈஸியான சம்மு தான். பாருங்கள் எப்படி போடணும்னா, அதாவது எக்ஸோட வந்து வேல்யூ வந்து 3னும் தென் ஒய்யோட வேல்யூ 5னு எடுத்துக்கிட்டு, ஸோ இந்த எக்ஸு ஒய்யோட வேல்யூஸை நம்ம என்ன பண்ணால் இதில் சப்ஸ்டிட் பண்ணி ஆன்சர் வந்து கொண்டு வரணும். சரியா? போடலாமா? ஸோ அப்போ என்ன எடுத்துக்கிறோம், எக்ஸோட வேல்யூவை வந்து 3னும் ஒய்யோட வேல்யூவை 5னு எடுத்துக்கிட்டு அதில் சப்ஸ்டிட் பண்ணி டிவைட் பண்ணி என்ன பண்ண போகிறோம், ஆன்சர் வந்து கொண்டு வரணும். போடலாமா? ஓகே. ஸோ நமக்கு என்ன இருக்குது, 5x plus 2yன்னு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ ஃபஸ்ட்டு என்ன ரைட் பண்ணிக்கலாம், 5 ரைட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எக்ஸோட வேல்யூ என்னது, 3. ஸோ 5 இன்ட்டு 3. சரியா? ப்ளஸ்ஸு 2, ஒய்யோட வேல்யூ என்னது, ஒய்யோட வேல்யூ 5. ஸோ அப்போ 2 இன்ட்டு 5. சரியா? ஓகே. ஸோ இது வந்து மேலே போட்டுக்கலாம். டிவைடட் பை கீழே என்ன இருக்குது, 5x minus 2y. So இதில் வந்து வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணுவோம். ஸோ 5 போட்டுக்கலாம். அடுத்து எக்ஸோட வேல்யூ வந்து 3, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிட்டு மைனஸ் 2, ஒய்யோட வேல்யூ 5. ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், மல்டிப்ளை பண்ணி மேலே இருக்கிறத வந்து மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ண போகிறோம். கீழே இருக்கிறத மல்டிப்ளை பண்ணி சப்ராக்ட் பண்ணி ஸோ வரக்கூடியதை வந்து என்ன பண்ணோம், டிவிஷன் பண்ணணும். சரியா? ரைட்டு. ஸோ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் 5 3 are 15. சரியா? அடுத்து இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் 5 2 are 10 plus 10. அப்போ ஆன்சர் என்ன வரும், 25. சரியா? ஸோ அடுத்து கீழே இருக்கிறத போட்டுடலாம். கீழே என்ன இருக்குது அப்படின்னா 5, இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் 5 3 are 15 minus இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் 2 5 are 10. இப்போ 15 மைனஸ் 10 எவ்வளோ வரும், 5 வரும். சரியா? அப்போ 25 டிவைட் பை 5, ரெண்டையும் கேன்சல் பண்ணால் 1 5 are 5, 5 5 are 25. அப்போ மேலே என்ன இருக்குன்னா 5 இருக்குது, கீழே என்ன இருக்குது, 1 இருக்குது. சரியா? அப்போ மேலே இருக்கிறத ஃபஸ்ட் எழுதிக்கலாம், 5 is to கீழே இருக்கிறது என்னது, 1. ஸோ அப்போ ஆன்சர் என்னது, 5 is to 1. So 5 is to 1 எங்கே இருக்குது, ஆப்ஷன் ஏல இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர், 5 is to 1. சரியா? ஓகே. அடுத்து சம் நம்பர் 9 பார்த்துடலாமா? சம் நம்பர் 9 பாருங்கள். ஸோ அவங்க கொடுத்துருக்க டேட்டா வச்சு என்ன பண்ணணும், போடணும். இந்த சம் எதில் கேட்டிருந்தாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த டெட் எக்ஸாம் பேப்பர் 2ல் வந்து கேட்டிருந்தாங்க. சரியா? ஸோ முக்கியமான சம்மு. இந்த மாடலில் என்னது சம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிச்சாலே நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த வீடியோவை கேர்ஃபுல்லாக கவனிச்சாலே நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான சம்ஸை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணிடலாம். ஸோ BEO எக்ஸாமுக்கான மேக்ஸ் ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ண போறோம்னா கவர் பண்ண போகிறோம். என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ சிலபஸ் படி என்ன பண்ணோம், ஒவ்வொரு டாப்பிக்காக என்ன பண்ண போகிறோம், கவர் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வீக்லி முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண போகிறோம்னா 3 வீடியோஸ் அல்லது 4 வீடியோஸ் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ரெகுலராக வந்து என்ன பண்ண போகிறோம், அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சம் நம்பர் 9 பார்த்துலாமா? சம் நம்பர் 9 என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு இராணுவ முகாமில் 80 நபர்களுக்கு தேவையான உணவு, 80 நபர்களுக்கு தேவையான உணவு 60 நாட்களுக்கு போதுமானதாக உள்ளது. 10 நாட்களுக்கு பின்னர் 20 நபர்கள் அந்த முகாமில் வந்து சேர்ந்தார்கள் எனில் அவ்வுணவு எத்தனை நபர்கள் நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும்? கொஸ்டின் என்னன்னா, ஒரு இராணுவ முகாமில் 80 பேர் இருக்காங்க. அந்த 80 பேருக்கு தேவையான உணவு 60 நாட்களுக்கு போதுமானதாக இருக்குது. 10 நாளுக்கு அப்புறம் 20 பேர் வந்து சேர்றாங்க. அப்போ 20 பேர் சேர்ந்தாங்கன்னா எத்தனை நாளைக்கு அந்த உணவு வந்து போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறத கேட்டோம். சரியா? அப்போ அவங்க கொடுத்துருக்க டேட்டா வச்சு நம்ம என்ன பண்ணணும், சம்மு வந்து போடணும். ஸோ எப்படி போடணும்னா, ஃபஸ்ட்டு அந்த இராணுவ முகாமில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா எத்தனை பேர் இருக்காங்க, 80 பேர் இருக்காங்க. சரியா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு என்ன போட்டுக்கணும்னா 80. ஓகேவா? இன்ட்டு. ஓகே. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு 80 பேர் இருக்காங்க. ஸோ அப்புறம் 10 நாளுக்கு அப்புறம் எத்தனை பேர் வராங்கன்னா 20 பேர் வராங்க. அப்போ 80 ப்ளஸ் 20 எவ்வளவு, 100. ஸோ அந்த 100ஐ கீழே போட்டுக்கணும், டிவைட் பை 100. சரியா? ஓகே. ஸோ அந்த 80 பேருக்கு தேவையான உணவு எத்தனை நாளுக்கு போதுமானதாக இருக்குது, 60 நாட்களுக்கு போதுமானதாக இருக்குது. சரியா? இப்போ 10 நாளுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க, 20 பேர் வராங்க. அப்போ 10 நாளை என்ன பண்ணணும், கழிக்கணும். எதுலேருந்து கழிக்கணும்னா அந்த 60லேருந்து கழிச்சோம்னா எத்தனை வரும், 50. ஸோ அந்த 50 மேலே போட்டுக்கணும். சரியா? ஸோ இதை நம்ம கேன்சல் பண்ணவே நமக்கு ஆன்சர் வந்து கிடைச்சிடும். ஓகேவா? என்ன கிடைக்குன்னா என்ன கிடைக்கும், இந்த 0 இந்த 0 கேன்சலு, இந்த 0 இந்த 0 கேன்சல். அப்போ 8 5 are 40. So அவ்வளோதாங்க, வெரி சிம்பிள். ஸோ ஆன்சர் வந்து என்னது, 40. ஸோ 40 எங்கே இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் ஏல இருக்குது. ஸோ ஏ தான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ரைட்டு. ஸோ அடுத்து சம் நம்பர் 10. சம் நம்பர் 10 என்ன கேட்டிருக்காங்கன்னா, 7 கிலோ வெங்காயத்தின் விலை 84 எனில் ரூபாய் 180க்கு வாங்கிய வெங்காயத்தின் எடை எவ்வளவாக இருக்கும்? அதாவது 7 கிலோ வெங்காயத்தை வந்து 84 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அப்போ 180 ரூபாய்க்கு எத்தனை கிலோ வாங்கலாம் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டேட்டா படி ஃபஸ்ட்டு என்னென்னா கேஜி அதுக்கப்புறம் ரேட்டு. ஸோ 7 கேஜியை எவ்வளோக்கு வாங்குறாங்கன்னா 84 ருபீஸ் வாங்குறாங்க. சரியா? ரைட்டு. அடுத்து 180 ருபீஸ்க்கு 180 ரூபாய்க்கு எத்தனை கிலோ வாங்க முடியும் அப்படிங்கிறத கேட்கலாம். அதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதை வந்து எக்ஸ்னு வச்சுக்கணும். ஓகேவா? ஜஸ்ட்டு சிம்பிள். இதை ரெண்டும் என்ன பண்ண போகிறோம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ண போகிறோம். கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் ஃபஸ்ட்டு என்ன வரும்? 180 இன்ட்டு 7. கீழே ஒன்று வரும் 84 இன்ட்டு எக்ஸ்னு வரும். ஸோ நம்ம 84 மட்டும் வச்சுக்கிடுவோம். எக்ஸ் தானே கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? ஸோ இதை வந்து என்ன பண்ணோம், நெக்ஸ்ட்டு வந்து கேன்சல் பண்ணுவோம். ஸோ எப்படி கேன்சல் பண்ணலாம் அப்படின்னா, 7th டேபிளாலே கேன்சல் பண்ணால் 1 7 are 7, இங்கே வந்து 1 7 are 7, மிச்சம் 1 இருக்கும். 14, 2 7 are 14. சரியா? அப்போ எத்தனை டைம்ஸ் இருக்கும்? 12 டைம்ஸ் இருக்கும். ஸோ அடுத்து வந்து 2 டேபிளாக கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணோம்னா சாரி 3 டேபிளாலே கேன்சல் பண்ணலாம். 3 டேபிளாக கேன்சல் பண்ணால் 4 3 are 12. சரியா? 6 3 are 18. அப்போ 6 வரும். அப்போ அந்த ஒரு 0 இருக்குது, அந்த 0 சேர்த்துக்கிட்டோம்னா 60. ஓகேவா? ஓகே. ஸோ அடுத்து வந்து என்ன பண்ணலாம்னா, 2 டேபிளால் கேன்சல் பண்ணலாம். 2 2 are 4, இங்கே வந்து 30 2 are 60. ஓகேவா? அடுத்து ரிமைனிங் நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், 2 டேபிளாக கேன்சல் பண்ணலாம். 1 2 are 2, 15 2 are 30. So இப்போ நமக்கு ஆன்சர் என்ன இருக்குது? 15. ஸோ ஆன்சர் எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்குது. ஓகேவா? ஸோ அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஒரு 10 சம்மு வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். இந்த 10 சம்ஸை வந்து என்ன பண்ணுங்க, நோட்டில் ரைட் பண்ணி வச்சுட்டு தரவாக பாருங்கள். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். Thank you.